மனமான நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இருபத்தஞ்சு படம் இது வரைக்கும் ஆயிருக்குன்னு சொல்றாங்க இதனால இப்பவும் நம்ப முடியல இப்பதான் சங்கரோட டைரக்ஷன்ல நான் படம் ஷூட்டிங் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு நேற்று சட்டன்னு பார்த்தா இருபத்தஞ்சு படம் ஆக்சுவலி இந்த இருபத்தஞ்சு படத்தோட கவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஹீரோ நடிச்ச படத்தெல்லாம் சேர்க்கல அவங்க அந்த கிழக்கு கடற்கரை சாதியை பார்த்திருக்கீங்களா நான் ப்ரொஃபஸராக ஆக்ட் பண்ணியிருப்பேன்ல ஆமா அந்த படம் ஆர்த்தி ஸ்டுடியோல அப்பே பண்ணது சாந்தன படத்துல இருந்த கெஸ்ட் ரோல் பண்ணது சின்ன சின்ன படங்கள்ல நடிச்ச கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சேர்த்து இருபத்தஞ்சு கவுண்ட் வந்திருக்கு ஐ திங்க் நான் வந்து ஒரு இருபது பத்தொன்பது பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன் சோ இனிஹோ எல்லா படமும் சேர்த்து இருபத்தஞ்சு படம் ஆயிடுச்சு ஆமாங்க அந்த இருபத்தஞ்சாவது படம் வந்து ஒவ்வொரு படமா இருக்கும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பா கனவு கூட நினைச்சு பார்க்கல பிரபு அதான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன் நான் இது மாதிரி உங்க கூட ஒர்க் பண்ணுவேன்னு தெரியாமலே எல்லா இடத்துலையும் எனக்கு பிடிச்ச படம் வந்து அருவி அருவின்னு சொல்லியிருக்கேன் அந்த மலைப்பு போகாத அளவுக்கு வாலு ஒரு ஒண்டர்ஃபுல்லா பண்ணியிருந்தீங்க ஒரு நாள் நான் வீட்டில் இருக்கும்போது மெசேஜ் வந்துச்சு ஆக்சுவலாக அருண் பிரபு கிட்ட இருந்து உங்களை பார்க்கணும் சார் உங்ககிட்ட படம் பண்ணணும்னு சொல்லிட்டு சத்தியமா நம்பவே இல்லை பிரபு நீங்க எனக்கு தான் மெசேஜ் பண்ணீங்கன்னு விஜய் தேவரை கொண்டா சில இன்டர்வியூல சொல்லியிருக்காரு மச்சாம் படம் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இல்லை மச்சான் வர மச்சான் சொல்லி சொல்லிட்டு சொல்லி சொல்லியிருப்பீங்க நீங்க தான் வந்து பிஸியா இருக்கேன் இல்லை அந்த கதை மேட்ச் ஆகலைன்ற மாதிரி உங்க பதிலாம் சொல்லியிருக்கீங்க ஒருவேளை விஜய் தேவரா கொண்டு போ அவருக்கு போற மெசேஜ் எனக்கு தெரியாமல் போட்டீங்கன்னு நினச்சி பார்த்தேன் அப்புறம் நீங்க நேரில் வந்து பார்க்கும்போது கூட உங்க நீங்க கதை சொன்ன விதம் பர்சனாலிட்டி எல்லாத்தையுமே வந்து ரொம்ப தான் பார்த்துட்டு இருந்தேன் நீங்க வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த படத்தை பண்ணிடணுன்ற முடிவோட தான் மீட் பண்ணேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் சொல்லும்போது போது வேற லெவல் பட்ஜெட் இந்த படத்துல வந்து நான் வழக்கமா மீடியம் பட்ஜெட்டாவே பண்ணி பழக்கப்பட்டேன்னா வந்து இந்த பட படத்தை பண்ண முடியுமான்னு என்னால வந்து நோன்னு சொல்ல முடியாது வந்து கேட்கறது அருண் போய் போயாச்சு சரின்னு ஒத்துக்கிட்டேன் கதை வேற பயங்கரமா இருந்துச்சு ஒரு வழி இல்லை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு செகண்ட் ஆஃப் கேட்டு முடிச்சு எனக்கு கதை கதை புரியல ஏன்னா ஃபுல்லா அரசியல் அரசியல் பொறுத்த வரைக்கும் பெரிய அறிவுலாம் எனக்கு கிடையாது ஆஹ் சரி ஏதோ வரும் தொகுதான்னு சொல்றாரு கண்டிப்பா அருவியில் நிறைய அரசியல் பேசியிருப்பாரு மக்கள் சார்ந்த அரசியல் நிறைய இருக்கும் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நானும் பண்ணிடலாம் சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் கேட்ட உடனே நாம வரும்போதே முடிவு பண்ணிட்டேன் ஆனால் அது பயங்கர செலவாக போட்டிருக்கு பட் என்ன பண்றது அருண் கோபு கேட்டார் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கதையும் வேற லெவலில் இருந்துச்சு செகண்ட் ஆஃப் கேட்கும்போது எனக்கு ஒன்றுமே என்ன அரசியல் வசனங்கள் வசனங்கள்லாம் வந்து புரியல இது என்ன சொல்ல வரானு தெரியல சரி படம் போட்டு கடைசியில் நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாங்க இதுவும் குறிட்டு இதாக வச்சிருக்காரா படத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி பயந்து கேட்டேன் புரியுது நேரா தெரிக்குது உங்க நிலைமை என்ன ஆகும் தெரிஞ்சது படத்துக்கு அப்புறம் என்ன ஆனாலும் இது ஆர்ட் ஃபார்முக்குள்ள இருக்கு பிரபு ஆர்ட்டா தான் நீங்க பண்ணிருக்கீங்க என்ன நீங்க எப்படி சொல்லியிருந்தாலும் எந்த கட்சியை பத்தி நீங்க என்ன பேசியிருந்தாலுமே இதை வந்து எல்லாருமே கண்டிப்பா படமா மட்டும்தான் பார்ப்பாங்க நானும் அப்படிதான் பார்த்தேன் ஸோ ஒன் ஆஃப் வெரி கெரியர் தேங்க்யூ அண்ட் ஒரு படம் உருவாகுதுன்னா வந்து அதுக்கு டைரக்டர் எவ்வளவு முது முழு முதற்காக எனக்கு நல்லாவே தெரியும் ஒரு கதையை எனக்காக எழுதி சுமந்து ஒரு அஞ்சு வருஷம் ப்ராசஸ் பண்ணி வாழ்க்கை இயர்லுவல் தான் நாலஞ்சு வருஷம் எனக்காக இந்த கதையை கொண்டு வந்து என்ன ப்ரெசென்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பெருமை மிகு படமாக இந்த படம் வந்து இந்த கம்பெனிக்கு அமைஞ்சிருக்கு தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ சோ மச் இந்த படம் வெற்றியை தொடர்ந்து நான் இன்னும் நிறைய பேருக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியும் இந்த வெற்றியை எனக்கு போத நினைக்கின்றது தேங்க்யூ சோ மச் அப்புறம் ஒவ்வொரு படமும் உருவாகிறதுக்கு காரணமா வந்து கண்டிப்பா ஒரு கண் நீங்கன்னா இன்னொரு கண் வந்து கேமராமேனோட கண் ஷெல்லியோட உழைப்பு வந்து மிகப்பெரிய உழைப்பு ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்பு கூட இந்த அளவுக்கு காம்பினேஷன் இருக்குமான்னு தெரியல அவங்க சார் சொன்ன மாதிரி குசு குசுன்னு பேசிப்பாங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு தெரியாது வேற லெவல் காம்பினேஷன் நீங்க ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்தே படம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் ஆக்சுவல்லா தேங்க்யூ சோ மச்

வால் ஹீரோயின் செலெக்ஷன் இருக்கும் இந்த படத்துல யார் செலக்ட் எல்லா கொடுக்குறேன் அவர்கிட்ட தெரிஞ்சவங்க நடிச்சவங்க டாப்ல இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொடுக்கும்போது இல்ல சார் நான் ஒரு பெக்யூலரா தேடிட்டு இருக்கேன் தேடிட்டு தெரியிருக்கேன்னு சொல்லிட்டு கடைசியா வந்து திருப்தியை செலக்ட் பண்ணி போட்டோ காமிச்சாரு அப்பதான் வெரி பெக்யூலியர் படத்துல வந்து இந்த கேரக்ட் இந்த கேரக்டருக்கு வந்து இவங்க இந்த மாதிரி ஒரு ஒரிஜினல் எமோஷன் ஃபீலிங் கொடுக்க முடியாது யாருனாலையுமே சூப்பர் இவர் படத்தை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா சினிமா மாதிரி தெரியாது ரியல் கேரக்டர்ஸ் யாருக்கு மேக்கப் கிடையாது ஆக்சுவலாக ஒருத்தருக்கு கூட மேக்கப் இல்லாமல் ரியலா வேறு படம் பண்ணி வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அண்ட் அவர் கூட நிறைய கற்றுக்கிட்டேன் நிறைய இன்புட் எனக்கு கிடைச்சிது ஆஸ் அ டேரக்டரா நிறைய எனக்கு உங்களுக்கு உங்களை அறியாமல் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க பிரபு அண்ட் தேங்க்யூ சோ மச் சார் உங்க கூட ஒர்க் பண்ணதே ரொம்ப சந்தோஷம் எனக்கு அண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர் டெக்னிக்கல் டீம் இந்த நிகழ்ச்சியை வந்து இவ்வளவு சேவ் கொடுத்தவங்க எல்லாருக்கும் என்னோட மரமான நன்றி அண்ட் ஒன் செகண்ட் தனஜயன் சார் இங்க இருந்தாலும் உங்களோட விஷயங்ஸ் எனக்கு எனக்கு எப்பவுமே இருக்கு உங்க விஷயம் இருக்கு தேங்க்யூ சோ மச் சார் இந்த படத்துக்கு அப்புறம் தான் நம்ம கம்பெனி இன்னொரு ஸ்டாண்டர்டுக்கு போவோம் நம்புறேன் தேங்க்யூ சோ மச் பிரபு தேங்க்ஸ் இங்கே வந்து இந்த விழாவை செலவெச்சு கொடுத்தா அத்தனை பேருக்கும் நன்றி அண்ட் இன்னைக்கு வந்து முக்கியமான நாள் அப்படின்றதுனால நூறு சாமி அனௌன்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் நூறு சாமி வந்து மே மாசம் ஒன்னாந்தேதி கிடைக்கு வரும் சசி சொன்ன மாதிரி

எனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு நாலு படம் தான் ப்ரொடியூஸ் பண்ண முடியும் இல்லை அதிகபட்சம் அஞ்சு ப்ரொடியூஸ் பண்ண முடியும் பட் இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் நிறைய புது புது இயக்குநர்களை ஊக்குவிக்கணும் நல்ல நல்ல கண்டென்ட்டை நிறைய லாங்குவேஜஸ்ல கூட ப்ரொடியூஸ் பண்ணுற ஆசை இருக்கு அது தனியா என்னால பண்ண முடியாது அதுக்கு வந்து பெரிய பலம் வேணும் அந்த பலம் வந்து தனியா எனக்கு கிடைக்காது அது விஜயன்ட்ரி டெரி ஃபிலிம் கார்பரேஷன் வந்து பப்ளிக் லிமிடடா மாறினாதான் கிடைக்கும் அப்படின்றதுனால

காஸ்டின் க்ரூல வந்து எல்லாருமே அவரும் தான் சார் கேங்ஸ்டர் ஒருத்தங்க ட்ரிக்ஸ்டர் ஒருத்தங்க ஹஸ்லர் ஒருத்தங்க குடுக்குறோனா என்ன சேக்க கூடாதா உங்க சேக்க கூடாது சார் நீங்க கேம்லயே இல்ல ஆட்ட யாரை நான் சொல்றாங்க ஆமா யார் வேணா யார் வேணா அடுத்த லேன் சைடுல ரெண்டு அழகான பொண்ணுங்க இருக்காங்க அவங்களை சேத்துக்கற அதுல ஆமா சேத்துக்கலாம் சார் என்ன பிரபு என்ன சொல்றாங்க அவங்கள பார்த்து எப்படி சொல்றது இந்த மாதிரி என்ன பார்த்து சொல்றாங்க வைசன் थैंक यू so much வைசன் நல்லா பாருங்க பா थैंक यू थैंक यू கிங் ஸ்ட்ரிக்ஸ்டர் கேங்ஸ்டர்லாம் நான் தான் एक्चुअली திருடன் இருக்கதுலயே

ஸோ மக்களோட வாழ்வு பேசுது எனக்கு தெரிஞ்ச அரசியல் வந்து பாத்தீங்கன்னா ஏழை பணக்காரன் அவங்களுக்கு பெரிய பெரிய வேறுபாடு இருக்கு ஜாதி அரசியல் எனக்கு தெரியாது மத அரசியல் எனக்கு தெரியாது எனக்கு தெரிஞ்ச அரசியல் என்னோட படங்கள் எல்லாம் தொடர்ந்து அது இருக்கும் இல்லை பிரச்சனை வந்து கிட்டே இருக்கும் ஆஹ் இவரோட அரசியலும் மறைமுகமா அதை தான் சொல்ல வருது இன்னும் மக்கள் சார்ந்த நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபிரண்ட்ல வச்சு தைரியமா பேசுனதுனால அது இன்னும் எதார்த்தமான விதத்துல பேசுறதுனால வந்து அது நியோபாலிட்டிகல் இருக்கப்படுறாரு சார் இந்த படம் வந்து நிறைய பாலிடிக்ஸ் சார்ந்து இருக்கு நீங்களுமே பேசும்போது பிராக்டிக்கல் பாலிடிக்ஸ் இதெல்லாம் சொன்னீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாலிடிக்ஸ் எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க மக்கள் எதை விரும்புறாங்களோ அது மாதிரி இருக்கும் நினைக்கிறேன் தெரியல எனக்கு மக்களோட சாய்ஸ் தான் நீங்களுமே ஃபிங்கர்ஸ் கிராஸ் ஆக வச்சிருக்கீங்க நினைக்கலாமா சூப்பர் சரி நீங்க பேசும்போது வந்து உங்களுடைய முதல் படம் நான் பத்தி சொன்னீங்க எனக்கு அது பேசும்போது நிச்சயமாக இந்த கேள்வி கேட்கணும்னு ஆசையாக இருந்தது உங்களுடைய நடிகராக முதல் படம் அப்படின்னா நான் அது வந்து மியூசிக் டிரெக்டராக டுவெண்ட்டி பிப்த் பிலிம் இப்போ இது நடிகராக டுவெண்ட்டி பிப்த் பிலிம் இதை நீங்க இசை இது எப்படி இருக்கு ரொம்ப எனக்கே நம்ப முடியலங்க ஆக்சுவலா எனக்கு உண்மையிலேயே மியூசிக் கூட தெரியாதுங்க ஒரு நம்பிக்கையோட வந்துட்டேன் சென்னைக்கு எறும்பு ஊற கல் தயின்ற பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா எனக்கு ஒன்றுமே தெரியாது ஒரு சின்ன துளி வந்து ஒரு பெரிய பாறாங்கல்ல சொட்டு சுட்டா சொட்டு சுட்டா வருஷ கணக்காக உளு இந்த அந்த பாறங்கள்ல பெரிய ஓட்டம் இல்லையா அது மாதிரி நான் வந்து ஒன்றுமே தெரியாது தான் ஆனால் தொடர்ந்து ஒரு வேலையை தினைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் செய்யறதுக்கான ரிசல்ட் தான் நீங்கள் வந்து மியூசிக்கில் பார்க்குறீங்க ஆக்டிங்கில் பாக்குறீங்க ஸோ இந்த இது வந்து நான் நான் பெரிய சாதிச்சிட்டேன் அப்படின்னா அப்படின்றத நான் புகழ் வாங்கிக்க விரும்பலை ஐ ஸ்டில் டோன்ட் நோ இத பாக்குறவங்க எல்லாருமே ஆவரேஜா இருக்கக்கூடிய ஒண்ணு தெரியாத விஜயாண்டி இவ்வளவு பண்ணும் பொழுது இவ்வளவு மியூசிக் நாலேஜோட நம்ம எவ்வளவு பண்ண முடியும் இவ்வளவு நடிப்பு திறமையோட இன்னும் எவ்வளவு பண்ண முடியும்னு சொல்லிட்டு பல பேரை ஊக்குவிக்கும் இந்த விஷயம் அப்படின்றதுக்காக சொல்றேன் அண்ட் இந்த டுவெண்டி ஃபைவ் இயர்ஸ் ஜேர்னின்றது பாத்தீங்கன்னா தொடர்ந்து நான் செய்யற அந்த முயற்சி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு மெனக்கெடல் தான் அப்படின்னு நினைக்கிறேன் நிச்சயமாக சார் இன்னும் மெனி மெனி மோர் இயர்ஸ் கம்

பொறுப்பு செலவு பார்க்க மாட்டான் அதான் பிரச்சனை கண்ணு மண்ணும் தெரியாமல் செலவு பண்ணுவான் கேர் பண்ணிக்க மாட்டான் பிரச்சனை பத்தி கண்டென்ட் தான் முக்கியம் நடப்பான் அதான் ப்ரொடியூசர் விஜயனி ஆமா கொஞ்சம் தான் ஓகே சார் சரி சார் நீங்க வந்து இப்போ ரொம்ப நேர்மையாக பதில் சொல்றீங்க அதே மாதிரி உங்களுடைய மனசாட்சிங்க வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாக்கணுன்னு ஆசைப்பட்றோம் சோ நான் வந்து சில கேள்விகள் கேட்கப் போறேன் உங்களுடைய மனசாட்சியாக வந்து நம்முடைய கதிர் அவர்கள் இருக்க போறாங்க ஸோ நீங்களும் பதில் சொல்றீங்க உங்களுடைய மனசாட்சி என்ன பதில் சொல்லுது அப்படிங்கறத வந்து நாங்க பாட்டு போகிறோம் ஏற்கனவே ஒரு முப்பது கேள்வி கேட்டீங்க அனுசாட்சி அனுசாச்சி அல்லு க்ளோஸ் ஓகே

என்னுடைய மனசாட்சியா இல்ல அவருடைய மனசாட்சியா பிடிக்கலையா உங்களுடைய மியூзик எல்லாருக்கும் பிடிக்குது சார் ஓகே ஓகே ஆனா 90s கிட்ஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரி இப்ப இருக்கக்கூடிய மியூзик பெருசா இல்ல அப்படினு சொல்லி சொல்றாங்க இல்ல பிடிக்க தான் செய்து நிறைய பேர் என்கரேஜ் பண்ணி கேக்குறோம் நாம அனிருத் மியூзик கேக்குறோம் இமான் மியூзик கேக்குறோம் சாய்ப் பேங்கர் கேக்குறோம் நல்லா தான் இருக்கு எல்லாமே நல்லா இருக்கு ஓகே மனசாட்சி நீங்க நல்லா இருக்கு அவரே சொல்ற அப்புறம் மனசாட்சி மட்டும் வேற யா சொல்லுது நல்லா இருக்கு என்ன போட்டு எல்லாம் பாக்குறீங்க சரி ஓகே சார் நீங்க வந்து நிறைய புது முகங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா அந்த மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு சார் புது புதுமுக புது டைரக்டர்ஸ் புது கண்டென்ட்ஸ் தான் நிறைய பேர் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த விஜயன் ஃபிலிம் கார்பரேஷன் ப்ரொடியூஸ் பண்ற படங்கள்ல நைன்டி பர்சன்ட் வந்து நியூ டேரக்டர்ஸ் இருக்கிறது ட்ரை பண்றேன் அதான் மனசுல இருக்க போயிருக்கு சார் இப்ப பொதுவாக சினிமான்னு எடுத்துக்கிட்டோம்னா சில டெர்மினாலஜிஸ் எல்லாம் பயங்கர ட்ரெண்ட் ஆக இருக்கு இப்போ ஃபார்ஸே வந்து ஒரு பேன் இண்டியன் பிலிம் யூனிவர்சல் ஃபிலம் இல்ல ஒரு யூனிவர்ஸ் கிரியேட் பண்றது மல்டிவர்ஸ் கிரியேட் பண்றது அந்த மாதிரி சோ விஜய் அவர்களுடைய யூனிவர்ஸ்ல நீங்க ஒரு நாலு நடிகர்களை வந்து உள்ள சேர்த்து நடிக்கிறோம் அப்படின்னா அந்த நாலு நடிகர்கள் யாராக இருப்பாங்க கண்டிப்பா ஓகே இருக்கா இன்னும் ரெண்டு சார் நீங்க ரெண்டு அண்ட் ரெண்டு

மைண்ட் மாற மாற உள்ள எண்ணங்கள் மாற மாற ஆட்டோமேட்டிக்கா ஃபேஸ் மாறுது சூப்பர் அப்ப ரொம்ப இன்னोसென்ட்டா இருந்திருக்கேன் உள்ள உள்ள மாற்றங்கள் வந்து இப்படி ஒரு மனுஷனா உருவாக்கி இருக்கேன் சார் மேல ஒரு சாக்லேட் பாய் கீழே ஒரு ரகட் பாய் இருக்கிற மாதிரி பாய் பரோ தெரியுது என் சித்தப்பா இருக்கேன் சார் கல்யாணி ஜென்சி கிட்ட ஏறி இருக்கீங்க एक्चुअली இந்த மாதிரி చాక్లెட் பையனா உங்களுக்கு வேணுமா நேர்ல பேர் இருக்காங்க

தேங்க் யூ ஓகே சார் ஜன்றி தேங்க் யூ சார் வந்த அனைவருக்கும் முக்கியம் மன்றி